Two thousand twenty five தொடங்கின பிறகு நம்ம வெயிட் லாஸோட செகண்ட் டே தான் இன்றைக்கி. ஆல்ரெடி ஒன் மந்த் நான் ரிஹர்சல் எடுத்தேன்னு சொன்னேன். கொஞ்சம் கொஞ்சம் நடந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ்க்கு போகிற மாதிரி ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மார்னிங் எழும்பி மாடியில் போய் நடக்க ரெடி ஆயாச்சு. ஸோ வந்து பனி பெஞ்சுதுன்னா ரொம்ப மண்டகனெல்லாம் போடும், அதனால் குல்லாவெல்லாம் போட்டுட்டு ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து என்னோடய மொபைலில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டெப்ஸ் ஆப் தான் யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து முப்பத்தி மூணு ஸ்டெப்ஸ் இருக்குது, அதாவது நம்ம ரெடியானப்போ உள்ளது. இனி வந்து மேலே போய் நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர் நடந்தால் கரெக்டாக ஃபோர் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வரும். ஒரு கால் மணி நேரத்துக்கு ஆயிரம் ஸ்டெப்ஸ் அப்படின்னு நடக்கும்போதுனா அவ்வளோக்கா ஏறும். நம்ம ரன்னிங்கில் இருந்தோம்னா கூட எக்ஸ்ட்ராவே ஏறும். நான் நடந்ததுனால ஃபோர் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் தான் ஏறிச்சு. வெயிட் லாஸ் தொடங்குனதுலேருந்து எனக்கே ஒரு சுறுசுறுப்பாக இருக்குது. அதாவது என்ன பார்க்குறதுக்கே புதுசாக இருந்த மாதிரி இருக்குது. காலையில் பசங்களெல்லாம் எழுப்பி விட்டுட்டு அப்படியே நம்ம சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். சில வீட்டில் பசங்களை அவங்களே கிளப்பி விடுவாங்க, நான் அப்படிலாம் கிடையாது. என்னோடய பசங்க அவங்களே தான் கிளம்புவாங்க. ட்ரெஸ் எல்லாம் மட்டும் நான் எடுத்து வச்சுப்பேன். ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுப்பேன், யாரும் நல்லா டக்குன்னு கிளம்புறா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஏறக்குறைய கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்பிட்டு இருக்கும்போதே இங்கே வந்து நம்ம வெயிட் லாஸ் ட்ரிங்க் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலை நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டேன். மலை நெல்லிக்காயில் வைட்டமின் சி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது hairfall ரொம்பவே ஆகும். அதை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம மலை நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தோன்னா வெயிட் லாஸும் ஆகும், ஹேர் ஃபாலும் கம்மியாகும். டூ இன் ஒன் பெனிஃபிட் கிடைக்கும். சத்தியமாக இதுக்கு முன்னாடி நான் மார்க்கெட்டில் இந்த நெல்லிக்காயெலாம் ஒரு நாளுமே வாங்கினது கிடையாது. இப்போ வெயிட் லாஸ் ஜேர்னி ஆரம்பித்ததுலேருந்து தான் அப்பப்போ வாங்கி ஜூஸ் போட்டு குடிக்கிறேன். இனி கண்டிப்பாக வீக்லி டூ டைம்ஸ் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நிறைய பேர் டெய்லி எடுத்து குடிப்பாங்க. அப்படி முடியாதவங்க என்ன பண்ணலான்னா மலை நெல்லிக்காவும் அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு கையளவு கருவேப்பிலை இஞ்சியெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுட்டு அதை அப்படியே ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஜூஸை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஃப்ரீசரில் வந்து அப்படியே ஃபில் பண்ணி எல்லாத்துலேயும் வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் ஐஸ் கட்டி ஆயிரும். ஐஸ் கட்டி ஆனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பேக்கில் எடுத்து வச்சோன்னா டெய்லி வந்து ஒரு ஸ்கியூப் மட்டும் வெந்நீரில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். உங்களால் டெய்லி மலை நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்க முடியும்னா நீங்கள் அதுவுமே குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்து ஐஸ் க்யூப்பில் வச்சு நம்ம குடித்தோன்னா நமக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்காது. இன்றைக்கி வந்து இந்த ஐஸ் க்யூப்பில் ஒரு க்யூப் எடுத்து அப்படியே வெந்நீரில் போட்டு நானும் எடுத்து குடிச்சிட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து எனக்கு செமையான பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட்டு தான். கேரட் கூட வந்து எக்கு சேர்த்து வதக்கி அது சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. மேக்ஸிமம் நான் வந்து காய்கறிலாம் அதிகமாக சாப்பிடாதது காரணமே கட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் தான். இந்த சாப்பரில் கேரட்டோ பீன்ஸோ அப்படி இல்லைனாக்கி கோஸ் எதுனாலும் இதில் போட்டு அப்படியே சாப் பண்ணி எடுத்துருவேன். இன்றைக்கி வந்து என்ன எடுத்திருக்கேன்னா கேரட்டும் குடமிளகாயும் எடுத்திருக்கேன். மற்ற நாள் வந்து மேக்ஸிமம் கோஸ் எடுத்துப்பேன். இன்றைக்கி வந்து கோஸ் எடுத்துக்கல, ஏன்னா கோஸ் இல்லை.
இதை வந்து கொஞ்சமாக லைட்டாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டு அப்படியே வதக்கி, இரும்பு சட்டி அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டாலே நல்லா எண்ணெய் இருந்த மாதிரி தான் இருக்கும். அதனால ரொம்ப அடி பிடிக்காது. ஸோ வந்து அதில் போட்டு வதக்கிட்டு அப்புறம் இதில் வந்து ஒரு ரெண்டு முட்டையோ, இப்போ வீட்டில் எல்லாருக்குமே பண்ணுறதுனால ஒரு நாலு முட்டை போட்டு வதக்கிட்டேன். பசங்களுக்கு கொஞ்சம் இதில் வந்து சாப்பாடுக்கு கூட்டுக்கு வச்சு விட்ருவேன். இன்றைக்கி வந்து அப்படியே இளநீ எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் உடம்போட ஹீட் வந்து கம்மியாகிறதுக்காக. ஆல்ரெடி நம்ம சாப்பிட்ட எக்கில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருந்தாலும் பாதாமும் எடுத்துக்கிட்டேன். முன்னாடி டைப்ரைட்டிங் கிளாஸ் போகும்போது பைக்கில் தான் இவங்க கொண்டு விடுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நடந்து போகலாம், அப்போ நமக்கு ஸ்டெப்ஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். மேக்ஸிமம் அங்கே போயிட்டு வரதுக்கு பார்த்தாக்கி ஒரு ரெண்டாயிரம் ஸ்டெப் கட்ட கூடிரும். ஸோ வந்து ஆல்ரெடி ஃபோர் தௌசண்ட் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சதில் ஃபைவ் தௌசண்ட் சம்திங் ஆகிட்டு நம்ம இப்போ அங்கே போயிட்டு வந்துடலாம். அப்படியே இன்றைக்கி காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கும் சேர்த்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டப்பையை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி நம்ம காய்கறி கடையில் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நிறைய காய்கறி வாங்கி வைங்க. அதே மாதிரி ஜங்க் ஃபுட்டுக்கு பதிலாக கொஞ்சம் பழம், நம்ம எவ்வளோ ரூபா கொடுத்து ஜங்க் ஃபுட்லாம் வாங்குவோம், அதுக்கு பதிலாக கொஞ்சம் பழங்கள் வாங்கி வச்சாலும் நம்ம வந்து அடிக்கடி அதை எடுத்து சாப்பிடும்போதும் அந்த ஜங்க் ஃபுட் சாப்பிடணும் அப்படிங்கிற கிரேவிங்ஸ் வந்து நமக்கு கம்மியாகும். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து கேபேஜ் தான், கோஸ் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வெள்ளரிக்காய் தயிரில் போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். மிளகாய் எப்போவுமே மேலே உள்ள இதை எடுத்து வச்சுருவேன், அப்போ கொஞ்ச நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதே மாதிரி கேரட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா காய்கறியும் நம்ம ஒரு பாக்ஸில் அப்படியே எல்லாத்தையும் அடைச்சி வச்சாச்சு.
பிடிச்சது கேரட்.
ம்
எனக்கு பிடிச்சது பீன்ஸ். உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு கமெண்ட் பண்றீங்க.
அப்புறமா மதியம் லஞ்சுக்கு என்ன எடுத்தோன்னா அதே எக்கு கேரட் தான் இன்றைக்கி எடுத்தேன். அப்புறம் தயிர் சாதம், தயிரில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அதனால தயிர் சாதம் எடுத்தேன். ஈவினிங் வந்து கொஞ்சோண்டு சுண்டல் எடுத்து இன்றைக்கி சாப்பாடை முடிச்சுக்கிட்டோம். மேக்ஸிமம் ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருவேன். அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து ஒரு பதினோராயிரம் ஸ்டெப் நடந்தாச்சு. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காமல் லைக் பண்ணிட்டு போயிருங்க.